Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா 3 பொருளை வச்சு நம்ம செஞ்சுருக்கோங்க. இந்த ஹேர் டை உங்களுக்கு எந்த விதத்துலேயும் சைட் எஃபெக்ட் வரவே வராது. அதே சமயத்தில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு முடி ஸ்ட்ராங்காக இல்லை, இல்லை ரூட் வந்து ரொம்ப வந்து வீக்காக இருக்குது அப்படின்னாலும் இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது கிரே ஹேர் மட்டும் பிளாக்காக கவரேஜ் பண்ணாமல் இல்லாமல் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம இது வந்து எடுத்து நம்ம செஞ்சுருக்கோம். கற்பூரவள்ளி இலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சில பேர்த்துக்கு வந்து தலையில் பார்த்தீங்கன்னா இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும். அதே சமயத்தில் வந்து தலை அப்படியே அதாவது பாரமாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வரும். அதாவது அந்த மாதிரி ஹெட்டேக் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஹேர் டை வந்து நல்லாவே சூட் ஆகுங்க. அதுக்கு அடுத்து நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை. இது வந்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கும். அதாவது ஏதாச்சும் பேன் தொல்லை, பூச்சி தொல்லை, கிருமி இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும்போது நம்மளுடைய ஹேர் எல்லாம் கட்டாகி அப்படியே வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி இலை நம்ம சேர்க்கும்போது உங்களுடைய ஹேருக்கு வந்து ஒரு ஷாம்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து இதை வச்சு நம்ம ஹேர் டை செஞ்சுருக்கோம். உங்களுக்கு இன்னுமே வந்து உங்களுடைய ஹேரை க்ரோத் பண்ணுறதுக்கு நல்லாவே யூஸாக இருக்குங்க. ஹேர் டை யூஸ் பண்ணிட்டு இந்த செம்பருத்தி இலையை கூட நீங்கள் அரைச்சி அப்படியே தண்ணியில் கரைச்சி ஷாம்பு மாதிரி நீங்கள் வந்து நல்லா வந்து தேய்ச்சி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் உங்களுக்கு வந்து இப்போ முடி வந்து அங்கங்கே வந்து பரவலாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து ஸ்கேல்பில் வந்து அதாவது ரொம்ப வீக்காக இருக்கும்போது பால்னஸ் நமக்கு வந்து வர சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹேர் டை செய்யும்போது அவங்களுக்கு அந்த ப்ராப்ளமும் போய் அந்த இடத்துல வந்து பேபி ஹேர் வந்து நமக்கு முளைக்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. பொதுவாகவே நீங்கள் சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டிட்டு தேங்காய் எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ நீங்கள் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு பால்னஸாக இருக்குது, அதாவது ஹேர் வந்து பரவலாக இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் தடவிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து சீக்கிரமாக வளரும். அந்தளவுக்கு சின்ன வெங்காயம் உங்களுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். நிஜமாக செஞ்சு பாருங்கள். இதை வச்சு நம்ம எப்படி ஹேர் டை செய்யலாம்னு வந்து வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இந்த 3 பொருள் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து பூச்சிகள் இருக்கும். நல்லா இப்போ சின்ன வெங்காயத்தில் நல்லா உரிச்சிருங்க. எல்லாம் ஹேர் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் வந்து செம்பருத்தி இலை, கற்பூரவள்ளி இதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஏன்னா கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலையில் நிறையவே இருக்கும். ஸோ நல்லா பார்த்துட்டு நீங்கள் நல்லா அதை வந்து க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஹேருங்கிறனால ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிருவோம். நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
ஏன்னா இது கூடவே வந்து நம்ம முக்கியமான ஒரு 2 பொருள் வந்து சேர்ப்போம். அதுக்காக இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இரும்பு கடாயில் நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஹீட் பண்ணணும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா வந்து ஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். நமக்கு வந்து அதில் இருக்கிற லிக்விடு மட்டும் தான் தேவைப்படும், அந்த சக்கை நமக்கு தேவைப்படாது. அதனால் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இதை வந்து நீங்கள் வந்து அந்த சக்கையை வந்து நீங்கள் செடிகள்லாம் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம 2 பொருள் சேர்க்குறோம்னு சொல்லியிருக்கேன். பிரிங்ராஜ் பவுடர், கரிசலாங்கண்ணி பவுடர், அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் நல்லா பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கிட்டு நிறைச்சிக்கோங்க. அதே சமயத்தில் ஒரு ஸ்பூன் மட்டும் அம்லா பவுடர், நெல்லிக்காய் பவுடர் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் பெரிய ஸ்பூனாக யூஸ் பண்ணுங்கள். இது கூட பார்த்திங்கன்னா இது நம்ம டீ டிகேஷன் வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணி நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பேன் எப்போவுமே. அதில் இருந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் போட்டு இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலருக்காக தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், வேறு எதுக்காகவும் கிடையவே கிடையாது. இப்போ இதை நல்லா வந்து அதாவது ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கட்டிலாம் மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா நான் ஹீட் பண்ணுவோம். லோ ஹீட்டில் வந்து வச்சுக்கோங்க ஸ்டவ்வை எப்பயுமே. ஏன்னா இது வந்து ஹை ஹீட்டில் வைக்கும்போது உங்களுக்கு வந்து பிடிச்சிரும், அப்படி பிடிச்சி வந்துடும். ஸோ நீங்கள் லோவாக வச்சுட்டு கிளறிக்கிட்டே வருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆனால் கண்டிப்பாக ஆகும். இது வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம், அது அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஆறின பின்னாடி நான் ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் மட்டும் நீங்கள் மூடி போட்டு வச்சுருங்க. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க கற்பூரவள்ளியில் செம்பருத்தியிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கரும் பச்சை கலர் கொடுக்கும். ஸோ நீங்கள் ஓவர் நைட்டு வைக்கணும்னு தேவை கிடையாது. ஒரு 8 மணி நேரம் மட்டும் நல்லாவே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா மூடி போட்டு நல்லா ஏர் வந்து வெளில போகாத அளவுக்கு நம்ம ரெஸ்ட்டில் விட்டுட்டு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து கருமை நிறமாக நமக்கு வந்து கிடைக்குங்க இந்த ஹேர்டை. இதில் வந்து வேறு எந்த பொருளும் நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. இப்போ இதை வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஹேர் வந்து லாங்காக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எவ்வளவு எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ மிச்சத்தை என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு யோசனையாக இருக்கும். நீங்கள் அப்படியே இரும்பு கடாயில் விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு நல்லாவே இருக்கும். இன்னமும் கருமை நிறம் கிடைக்கும். ஏன்னா இரும்பு அந்த கண்டென்ட்டும் நமக்கு சேர்ந்து கிடைக்கிறனால நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்ல கலர் வந்து கருமை நிறமாக கிடைக்கும். நிச்சயமாக வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஹேரை வந்து ஃபர்ஸ்ட் நாளே நல்லா ஹேரை க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை உங்களுடைய ஹேரில் நல்லா ஸ்கேல்ப்லேருந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கீழே அந்த ஃபுல் முடி நுனி முடி வரைக்கும் நல்லாவே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களோட முடி முழுசும் நல்லாவே கருப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 2-3 நாள் கழித்து நீங்கள் பொதுவாகவே மைல்டு ஷாம்பாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேர்டை பார்த்தீங்கன்னா 2 மாதம் வரைக்கும் இருக்கும்.
சில பேர் கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் சட்டுன்னு உங்களுக்கு வந்து போயிடும். அந்தளவுக்கு குட் ரிசல்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.